அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கம். இன்று ஒருவருடைய ஜாதகத்தில் எட்டாம் பாவகாதிபதி லக்ன பாவத்துல 12 ராசி கட்டங்கள் 12 பாவங்கள் இருக்குது இல்லைங்களா? அதுல லா போட்டிருக்கும் இல்லைங்களா? அந்த லக்னத்துல ஒன்னாம் இடமான அந்த லக்னத்துல எட்டாம் அதிபதி இருந்தால் எந்த மாதிரி பலன்களை அந்த ஜாதகருக்கு தரும், எப்படி அந்த ஜாதகர் செயல்படுவார், எப்படிப்பட்ட குணமுள்ளவராக இருப்பார் என்பதை பார்ப்போமா? இப்ப எட்டாம் அதிபதிங்கிறது எந்த கிரகம் வேணாலும் வரலாம். ஒவ்வொரு ஜாதகத்துல ஒரு கிரகம் வரும், சரிங்களா? ஆனா அதுல ராகு கேது வரமாட்டாங்க. அவங்களுக்கு வந்து சொந்த வீடு கிடையாது. 12 வீட்டுல எந்த வீடு அவங்களுக்கு சொந்த வீடு இல்லை. அதனால அவர்களுக்கு ஆதிபத்திய அமைப்பு இல்லை, சரிங்களா? ஆதிபத்திய அமைப்புங்கிறது இந்த 7 கிரகங்களுக்கு மட்டும்தான். அதனால ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒரு கிரகம் எட்டாம் அதிபதியாகி லக்னத்தில் இருப்பாங்க, சரிங்களா? இதுல வந்து ஒரு பொதுவான பலன் என்னன்னா, லக்னத்துல சுபகிரகங்கள் இருந்தால் ஜாதகர் இப்படிப்பட்டவராக இருப்பார், அசுபகிரகங்கள் இருந்தால் இப்படிப்பட்டவராக இருப்பார் என்பது ஒரு ஜோதிட விதி, பொதுவான விதி. இப்ப சுபகிரகங்கள் இருந்தால் ஜாதகர் நல்ல குணமுள்ளவராக இருப்பார், அசுபகிரகங்கள் இருந்தால் ஜாதகருடைய குணத்தை அந்த கிரகங்கள் கெடுக்கும் என்பது ஜோதிடத்தினுடைய பொதுவான ஒரு விதி, சரிங்களா? சரி, குரு லக்னத்தில் இருக்கிறார், அருமையா இருப்பார் ஜாதகர், நல்ல அந்தஸ்தா, உயர்ந்தவரா, சிறந்தவரா, சமூகத்துல ஒரு நல்ல அமைப்புள்ளவரா, நல்ல செல்வம் உள்ளவரா, செல்வாக்குள்ளவரா இருப்பாருங்கிறது லக்னத்துல குரு இருந்தா இந்த மாதிரி அமைப்பு. இதோட லக்னத்துல குரு இருக்கும்போது திக்பலம் ஆயிடுவார். கூடுதல் பலனை கொடுக்கக்கூடிய தகுதி அந்த கிரகத்துக்கு வந்துடும். குருவுக்கு புதனுக்கு வந்து ரெண்டு பேரும் லக்னத்திலிருந்து திக்பலம், சரிங்களா? இப்போ குரு இருந்தா இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த அமைப்பு, நல்ல செல்வம் உள்ளது, செல்வாக்குள்ள அமைப்பு, ரைட். புதன் இருந்தால் சிறந்த அறிவாளியா இருப்பார், லக்னத்தில் இருக்கிறப்ப புத்திசாலியா இருப்பார், நல்ல நகைச்சுவையாளராக இருப்பார், இளமையான தோற்றம் உள்ளவராக இருப்பார், சமயோசித புத்திசாலியா இருப்பார் புதன் லக்னத்தில் இருக்கிறப்ப, சரிங்களா? நல்ல குணம் இருக்கும். சரி, சுக்கிரன் நல்ல தோற்ற பொலிவு உள்ளவராக இருப்பார். அந்த பொலிவை மேலும் பொலிவாக்குவார், மேலும் அப்படியே அட்ராக்டிவ் ஆயிடுவார். நல்லா அந்த உடை உடுத்துறது, ட்ரெஸ் பண்றது, அலங்காரம் பண்றது, ஆண்களா இருந்தால் பெண்களா இருந்தால், பெண்கள் எப்பவுமே அதுல சுக்கிரன் லக்னத்தில் இருந்தா சொல்லவே வேண்டாம், அப்படியே ரோஜா பூ தோட்டமாட்டு தங்களை மாத்திடுவாங்க, சரிங்களா? அப்புறம் நல்லா இனிமையா பேசுவாங்க, இனிமையா பழகுவாங்க, எல்லாத்துக்கிட்டையும் ஜாலியா நல்லா பழகுவாங்க. அப்புறம் இதோட அவங்க அங்க வரும்போது இங்க கும்முன்னு மனம் அடிக்கும். நல்ல வாசனை திரவியங்கள், செண்டு கிண்டு, இந்த மாதிரி ஜவ்வாது மாதிரி அமைப்புகள் எல்லாம் போட்டிருப்பாங்க. அப்படி தூரத்தில் வரும்போதே அப்படி கும்முன்னு மனம் வரும். பார்க்கறதுக்கு ஆளு ஜம்முன்னு இருப்பாங்க, மனமும் நல்லா கும்முன்னு வரும். இந்த பழைய படங்களை விளம்பரம் போடுவாங்க பார்த்தீங்களா?
நல்ல மனம் நிறைந்தது, குணம் நிறைந்தது, நர்சூஸ் காப்பி, நர்சூஸ் காப்பின்னு நர்சூஸ் காப்பி மாதிரி நல்லா அந்த மாதிரி கருப்பா இல்லை, நல்லா கலையா தோற்றப்பொலிவோட சுக்கிரன் லக்னத்தில் இருக்கிற போது மனம் குணம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். சரிங்களா? சரி, குரு இருந்தா எப்படி, புதன் இருந்தா எப்படி, சுக்கிரன் இருந்தா எப்படி, சந்திரனால் ஒரு டபுள் ஆகிட்டாச்சுங்களேன். இப்ப சினிமால கதாநாயகன் ரெண்டு வேடத்தில் நடிப்பார்ல, ஒரு வேடம் நல்லவனா இருக்கு, ஒரு வேடம் கெட்டவனா இருக்கு. இந்த சந்திரனை பொறுத்த அளவு வளர்வரி என்கிற போது நல்ல கதாநாயகன், தேய்பிறை என்கிற போது கெட்ட கதாநாயகன் ஆயிடுறாரு. சரிங்களா? சரி, வளர்வரி சந்திரன் லக்னத்தில் இருக்கிறார், சுக்கிரன் மாதிரி தான் நல்ல தோற்றம் உள்ளவராக இருப்பார், தோற்றப்பொழிவு இருக்கும், நல்ல எல்லாத்தோட நல்ல மகிழ்ச்சியை பேசுவார், மகிழ்ச்சியான சுபாவம், சொகுசா இருக்குன்னு நினைப்பாரு, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நடப்பார். வளர்வரை சந்திரன் இருக்கிறார். தேய்பிறை சந்திரன் சலனம் உள்ளவராக இருப்பார், நிலையற்ற மனம் உள்ளவராக இருப்பார், ஏமாற்றுக்காரராக இருப்பார். தேய்பிறை சந்திரங்கிற போது அப்படியே கெட்ட கதாநாயகன் ஆயிடுவார். வளர்வரை சந்திரனா சூப்பர் கதாநாயகன், நல்ல கதாநாயகன் ஆயிடுவார். சரிங்களா? சரி, இது தேய்பிறை சந்திரன் வளர்வரை சந்திரன் பார்த்துட்டோம். சரி, அசுப கிரகங்கள் சூரியன் இருந்தா யாருக்கும் அடங்க மாட்டார், எல்லாத்துக்கும் மேலதான் நான் ஜாக்கிரதை அப்படிங்கிற மாதிரி இருப்பார், யாருக்கு அடங்கி போக மாட்டாரு. அப்புறம் நான் தன்னை பத்தி ரொம்ப பெருசா பிரம்மாண்டமா கற்பனை பண்ணி கனவுலயே மிதப்பாரு, கனவு கண்டு ஏமாந்துருவார். அந்த அளவுக்கு அவர் நினைக்கிற அளவுக்கு ஆக முடியாது லக்னத்தில் சூரியன் இருக்கு. அதோட வெளிப்படையா பேசி ஏமாறுவார், எல்லாத்தையும் வெளிப்படையா பேசுவார், ரகசியங்களும் உள்ள வச்சுக்க தெரியாது. சூரியனுடைய தன்னுடைய கதிர்களை வந்து ஒழித்து வைப்பதில்லை அல்லவா, உலகத்திற்கு ஒளி வழங்குறது அல்லவா, அந்த மாதிரி அந்த கதிர்களை வெளிப்படுத்துற மாதிரி இவரு லக்னத்தில் சூரியன் இருக்கிறவங்க ரகசியங்களை வச்சுக்க மாட்டாங்க, வெளியே கொட்டிடுவாங்க. அப்புறம் நிர்வாகத்திறன் குறைவா இருக்கும். நிர்வாகத்திறனுக்கு காரணகர்த்தா, ஆனா அவர் காரணகர்த்தாவான காரகத்தில் வந்து லக்னத்திலிருந்து உட்காரக்கூடாது. சரிங்களா? அப்ப நிர்வாகத்திறன் குறைவா இருக்கும். இது சூரியன் இருந்தா. செவ்வாய் இருந்தா சொல்லவே வேண்டாம், எங்கேயோ போற மாதிரியாத்த என் மேல வந்து ஏறாத்தான் எல்லாத்து மேல எரிஞ்சு விழுந்துட்டு இருப்பார். எல்லாத்து மேல எரிஞ்சு எப்பா பாரு மூஞ்சி அப்படியே அனல் கக்கற மூஞ்சியாத்தான் இருக்கும். கடும் கோபக்காரர். லக்னத்தில் செவ்வாய் இருந்துட்டா கடும் கோபக்காரர், அவசரக்காரர், ஆத்திரக்காரர். எதை தான் செஞ்ச தப்ப தப்புன்னு ஒத்துக்கவே மாட்டார். தப்பு தப்புன்னு ஒத்துக்கவே மாட்டாங்க இந்த லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறவங்க. அந்த பார்ட்டியில பாருங்க, அது ஆணோ பெண்ணோ தான் செஞ்ச தப்பு ஒத்துக்க மாட்டாங்க. கோபம்தான், பயங்கர கோபக்காரர்களா இருப்பாங்க. சரி, சனி பகவான். சனி பகவான் இருக்கும்போது தோற்றம் கொஞ்சம் வயசான தோற்றமா இருக்கும், பழமைவாதியா இருப்பாங்க, பழம்பஞ்சாங்கங்கிறாங்கல்ல அந்த மாதிரி இருப்பாங்க. அப்புறம் யாரையும் மதிக்க மாட்டாங்க. சனி லக்னத்தில் இருந்தா ஒருத்தரையும் மதிக்க மாட்டாங்க. இது லக்னத்துல சுபகர்கள் இருந்தால் இந்த மாதிரி ஜாதகர் தன்மை உள்ளவர்களாக இருப்பார்கள், அசுபகர்கள் இருந்தால் இந்த மாதிரி தன்மை உள்ளவர்களாக இருப்பார்கள். இது பொதுவான பலன். லக்னத்தில் சுபகரம் இருந்தால் அசுபகரம் இருந்தால் என்கிற பலன், இந்த பலன் பொதுவானது. சரிங்களா?
இங்க நம்ம ஆதிபத்தியத்துக்கு வந்துடலாம். இப்போ எட்டாம் ஆதிபத்தியத்துக்கு வந்துடலாம். சரிங்களா? லக்னத்துல எந்த லக்னமா இருந்தாலும் இது ஜாதகர் இப்படிப்பட்டவருங்கிறது பொது விதி. சரி, ஆதிபத்திய பலன் வந்துருது இல்லைங்களா? இப்ப 8 ஆதிபத்தியமாகி வாங்கிட்டு போய் லக்னத்துல உட்கார்ந்துடுறாங்க. அது எந்த கிரகமா இருக்கு, லக்னத்துல உட்கார்ந்துடுறாங்க. ஜாதகர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? பிரச்சனைக்குரியவராக இருப்பார். எங்கேயா இருந்தாலும் சரி, அது வீடா இருந்தாலும் சரி, காடா இருந்தாலும் சரி, மேடா இருந்தாலும் சரி, அவங்க எங்க இருக்கிறாங்களோ, ஊருக்குள்ளேயா இருந்தாலும் சரி, தான் சார்ந்த துறைகளா இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் ஒரு பிரச்சனைக்குரியவராக இருப்பார். இந்த எதை பண்ணுனாலும் இந்த ஏருக்குமாறாக பண்ணி தொலைக்கிறாங்கப்பா, ஏருக்குமாறாக பண்ணி தொலைக்கிறாங்க அப்படிங்கிறாங்களவா. அப்புறம் தென் மாவட்டத்தில் ஏட்டிக்கு பூட்டி தான், எதை செஞ்சாலும் ஏட்டிக்கு பூட்டி தான், சொல்றதே கேட்கறது இல்லை, எதை செஞ்சாலும் ஏட்டிக்கு பூட்டி ஏருக்குமாறு. அந்த பார்ட்டி தான் இந்த எட்டாவது லக்னத்தில் இருக்கிறது. எதை செஞ்சாலும், அது வீட்டுக்குள்ளையா இருந்தாலும், குடும்பமா இருந்தாலும், அக்கம் பக்கமா இருந்தாலும், ஊருக்குள்ளையா இருந்தாலும், தான் சார்ந்த அமைப்புகள் துறைகளா இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, ஏற்குமாறு ஏட்டிக்கு பூட்டி பேசுறது செய்யறது எல்லாமே. செஞ்ச தப்ப உணர்த்தினாலும் உணரவே மாட்டாங்க. தாம் செய்யறது தப்பு தான் உணரவே மாட்டாங்க, உணரவே மாட்டாங்க. நான் செய்யறது கரெக்ட் தான், என்னுடைய ரூட் தான் கரெக்ட். அதுலயும் சுபகிரகங்கள் வந்து ஓரளவுக்கு தான், அசுபகிரகங்கள் இருக்குது பாருங்க, ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ் ஆடேங்கப்பா. ஒரு அந்த நீங்க இந்த மூக்கணாங்கயிறு இல்லாத மாடுன்னு சொல்லுவாங்க பாரு, அது யாருக்கு அது அடக்குமா? இல்லாத அட்டகாசம் பண்ணுமல்ல, மூக்கணாங்கயிறு இல்லைன்னா அதை பிடிச்சி அவ்வளவு சீக்கிரத்துல அடக்க முடியுமா? அப்படி மூக்கணாங்கயிறு இல்லாத மாடு மாதிரி இருப்பாங்க இந்த எட்டாம் அதிபதி அசுபகிரகங்கள் லக்னத்தில் இருக்கிறது. ஏற்கனவே சூரியன் யாருக்கு அடங்க மாட்டாங்க. சூரியன் இருந்தா செவ்வாய் பயங்கர கோபம், தப்ப ஒத்துக்குன்றது இல்லை. சனி யாரையும் மதிக்க மாட்டாங்க. இந்த லட்சணத்துல எட்டாம் ஆதிபத்தி வாங்கி போய் லக்னத்தில் உட்கார்ந்துட்டாங்கன்னா அவர்கள் தான் செய்கிற செயலை தவறு என்று உணரவே மாட்டாங்க, யாருக்கு அடங்கவே மாட்டாங்க. அது மூக்கணாங்கயிறு இல்லாத மாடு மாதிரி தான் அவங்களுடைய செயல் என்ன போக்கெல்லாம் இருக்கு. சரிங்களா? இந்த 8 ஆதிபத்தியம் வாங்கி இருக்கும்போது, ஆனா ஒண்ணு, இதுல 8ங்கிறது ஆயுள் ஸ்தானாதிபதி இல்லைங்களா? லக்னம் ஆயுள் குறிக்கும். லக்னம் போது ஜாதகரை குறிக்கிறது இல்லைங்களா? ஜாதகருடைய தோற்றத்தை குறிக்கும், குணநலன்கள், ஜாதகருடைய செயல்கள், அவருடைய ஆளுமை திறன், ஜாதகருடைய முயற்சி, ஜாதகருடைய வெற்றி, இதெல்லாமே அந்த லக்னத்துக்குள்ள இருக்கிற தன்மைகள். அப்போ இந்த எட்டாம் அதிபதி ஆயுள் ஸ்தானாதிபதி, லக்னம் ஆயுளை குறிக்கும். நம்ம ஆயுளை பார்க்கும்போது எட்டையும் பார்க்கணும், லக்னத்தையும் பார்க்கணும், சம்பந்தப்பட்ட கிரகங்களில எட்டாம் அதிபதி சனி எல்லா கிரகங்களையும் பார்க்கணும். அப்போ லக்னமும் ஆயுளை குறிக்கும். இவர் ஆயுளுக்கு ஸ்தானாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி போய் லக்னத்தில் உட்காரு, ஆயுள் சிறப்பா இருக்கு. அதிலேயும் குறிப்பாக சுப கிரகங்கள், சுப கிரகங்கள் லக்னத்தில் உட்காரும் போது சூப்பரான ஆயுள், நல்ல தீர்க்க ஆயுள். சரிங்களா? தீர்க்க ஆயுளா இருக்கு.
அப்புறம் இந்த இந்த 8 லக்னத்தில் இருக்கிற போது அந்த ஜாதகர்களுக்கு லைஃப் லாங் வாழ்க்கை ஃபுல்லாவேங்க ஒவ்வொரு கட்டத்திலையும் அவமானங்களை சந்திப்பாங்க. ஒவ்வொரு கட்டத்திலையும் அவங்க வீட்லேயாகட்டும், எங்கேயாகட்டும், அக்கம் பக்கமாகட்டும், ஊருக்குள்ளேயாகட்டும், அவங்க அலுவல்கள் ஆகட்டும், அவர்கள் பார்க்கக்கூடிய அலுவல்களாகட்டும், உறவுகளாகட்டும், எங்க எல்லா இடத்துலையும் வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டத்துல அப்பப்போ அப்பப்போ அவமானங்களை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதிலேயும் சுபகிரகங்களுக்கு அந்த தாக்கம் குறைவா இருக்கு, அசுபகிரகங்கள் போது தாக்கம் கடுமையா இருக்கு. 8 நாள் அவமானம் தானே. 8 நாள அந்த 8ஆம் இட தசைய சந்திச்சவங்க அந்த தசை முடியிருக்குள்ள அவங்க பார்க்காத அவமானமே இருக்காது, அனுபவிக்காத அவமானமே இருக்காது, அனுபவிக்காத கேவலமே இருக்காது. இந்த 8ஆம் அதிபதி அப்படிப்பட்ட அவமானத்தை, கேவலம், துன்பம், துயரம், வேதனை, இழப்பு, நஷ்டம் எல்லாமே அந்த எட்டுக்குள்ள. அந்த 8ஆம் அதிபதி தசை வாழ்க்கையில சந்திச்சவங்க அவங்க அவங்க அனுபவிக்காத அவமானமே இருக்காது. எல்லா இடத்துலையும் அவங்க அவமானம் சந்திச்சிருப்பாங்க. தொழில் செய்யற இடமாகட்டும், அலுவல் செய்யற இடமாகட்டும், சொந்த பந்தமாகட்டும், பொது இடமாகட்டும், ஏராளமான அவமானங்களை எட்டாம் அதிபதியினுடைய 8ஆம் பாவகத்தினுடைய தசை நடக்கும்போது அவங்க அதை சந்திச்சிருப்பாங்க. அப்போ அவமானத்தை தரக்கூடிய அந்த 8ஆம் பாவத்தினுடைய அதிபதி போய் லக்னத்திலே உட்கார போது வாழ்நாள் ஃபுல்லா ஏதாவது ஒவ்வொரு இடங்கள் ஒவ்வொரு இடங்கள்ல அந்த அவமானங்கள் அவங்க சந்திச்சுட்டே இருப்பாங்க. சுபகிரகங்களுக்கு தாக்கம் குறைவா இருக்கும், அசுபகிரகங்களுக்கு அது கடுமையா இருக்கும். சரிங்களா? அதோட அதோட கெட்ட வழக்கத்துக்கு ஆளாயிருவாங்க. இந்த 8ஆம் இட தசை வரும்போது அந்த தசை சந்திச்சவங்களுக்கு ஏதாவது ஒரு கெட்ட வழக்கம் வரும், ஏதாவது கெட்ட வழக்கம் வரும். 8ஆம் அதிபதி லக்னத்தில் உட்காரும் போது அந்த கெட்ட வழக்கங்கிறது இது ஆண்களுக்கு தான் நம்ம எடுத்துக்கலாம், பெண்களுக்கு எடுத்துக்க வேண்டியது இல்லை. ஏன்னா பெண்களுக்கு வந்து அந்த கெட்ட வழக்கு இல்லை, கெட்ட வழக்குனால ஆண்களுக்கு தானே, நம்மளுக்கு தானே இருக்குது. இன்னைக்கு வேணா இந்த காலகட்டத்தில் வேணா சில பெண்கள் எல்லாம் என்னென்னமோ பண்றாங்க, நம்ம தொலைக்காட்சியிலையும் பார்க்கிறோம் இல்லைங்களா? அதனால அதை நாம் கொஞ்சம் அது ஒரு சிலதுங்கனால அதை நம்ம கணக்கில் எடுத்துக்க, அது ஒரு விதி விலக்கா விட்டுருவோம். ஆனால் ஆண்கள் ஜாதகத்திற்கு இது வேலை செய்யும். அவங்க ஏதாவது ஒரு கெட்ட வழக்கத்துக்கு ஏதாவது ஒரு போதை பழக்கம் ஆளாயிருவாங்க, குறிப்பா அந்த தசை வரும்போது. சரிங்களா? அதனால இந்த 8ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கிற போது ஜாதகர்கள் பிரச்சனைக்குரிய அவருடைய செயல்கள் பிரச்சனைக்குரியவர்களா இருக்கும், அவமானங்களை சந்திப்பாங்க. சரிங்களா? அதே நேரத்துல ஒரு சுபகிரகம், இந்த அசுபகிரகமே 8ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கு. சுபகிரகங்கள் போது கொஞ்சம் தாக்கம் கம்மியா இருக்கு, அசுபகிரகங்கள் போது அந்த பலன்கள் கடுமையா இருக்கும். 8ஆம் அதிபதி லக்னத்தில் உட்கார்றது கடுமையா இருக்கு. அந்த அவமானம், விபத்துன்னு ஒண்ணு சொல்லுவாங்க, 8 நாளே விபத்துன்னு. அப்படி கிடையாது. எட்டாம் அதிபதி தசை வந்தா விபத்து வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அதுக்கு எத்தனையோ பல்வேறு அம்சங்கள் ஜாதகத்தில் இருக்குது, பல்வேறு காரணங்கள் இருக்குது. அதனால பொதுவா எட்டாம் அதிபதி தசமா விபத்து வரும் அப்படிம்பாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. எட்டாம் அதிபதி தசை வந்தா விபத்து வருங்கிறது 100% மறுக்கப்பட வேண்டியது. அதுக்கு பல்வேறு காரணங்கள் அந்த ஜாதகத்தில் இருக்கு. சரிங்களா? அதனால அதை பத்தி யாரும் அதை கணக்கிலே எடுத்துக்க வேண்டாம். யாராவது எட்டாம் அதிபதி தசை வந்தா விபத்து வரும்னு சொன்னா அதை இந்த காதுல இந்த காதுல விட்டுருங்க. செவிடங்காதுல ஊத்துன சங்குங்கிறாங்க பாரு, அந்த மாதிரி அந்த அவன் காதுல ஊதுற சங்கு கேட்காது பாரு, அப்படி கேட்காத மாதிரி விட்டுருங்க. அதனால அப்படியெல்லாம் ஒரு அமைப்பு இல்லை. பொதுவாக எட்டாவது லக்னத்தில் இருந்தால் அந்த ஜாதகர்களுடைய செயல்கள் அவர் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். வாழ்நாளில் அவமானங்களை சந்திப்பார்கள். சரிங்களா? தன்னுடைய தவறை தவறு என்று ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இது சுபகிரகங்களுக்கு குறைவான தாக்கமாக இருக்கும், அசுபகிரகங்களுக்கு தாக்கம் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு சுபகிரகம் அந்த அசுபகிரகங்களை பார்த்துட்டா அல்லது சேர்ந்துட்டா ஒரு தொடர்பு, லக்னத்துல எட்டாம் அதிபதி சூரியனாய் லக்னத்தில் இருக்கிறாரா, எட்டாம் அதிபதி சனியாய் லக்னத்தில் இருக்கிறாரா, எட்டாம் அதிபதி செவ்வாயை எட்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறாரா, ஏதோ ஒரு சுபகிரகத்தோட தொடர்பு கிடைத்து விட்டால் அவர்களுக்கும் பெரும்பாலும் இந்த அசுப பலன்கள் குறைந்து போய்விடும் என்று கூறி அடுத்த காணொலியில் எட்டாம் பாவாதிபதி இரண்டாம் பாவத்திலே இருந்தால் என்ன பலன்கள் என்று எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களோடு உங்களோடு சந்தித்து பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.